இன்றைய பதிவு ஆடிப்புறத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்னைக்கு தான் தாயார் உமாதேவியும் ஆண்டாள் நாச்சியாரும் பிறந்ததா புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஆடி பூரம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பண்டிகையை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து அம்மன் ஸ்தலங்கள்லையும் அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழா நடைபெறும். இதில் திருமண தடை உள்ளவங்களும் குழந்தை பேறு இல்லாதவங்களும் கலந்து கொண்டு அம்மனுக்கு அணிவித்த அந்த வளையலை வாங்கி அணிவித்து கொண்டால் அவங்களுடைய திருமண தடை விலகும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேறு கிடைக்கும். இந்த ஆடி பூரம் வந்து ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமை வருது. மறந்துடாமல் இந்த ஆடிப்புற பண்டிகையை கொண்டாடி அம்மனுடைய முழு அருளாசியும் பெற்று அனைவரும் நலமுடன் வாழணும். இதை பார்த்து பயன்பெறுங்க. இது போன்ற பதிவுகளை பார்ப்பதற்கு நம்முடைய Om temple world YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாம.